It's about சினிமாவில் எந்த வீடியோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலும் பவித்ராவும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு விஷால்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எவ்வளோ நாள் பிளான் பண்ணிட்டு வந்தீங்க, இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டில் உங்களோட பயணம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி Pavithra வந்து ஃபர்ஸ்ட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு விஷால் என்ன சொன்னார் அப்படிங்கிறது போன வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அதே கொஷினை வந்து அங்கேயும் ராணவ் வந்து உட்காந்துட்டு இருந்தார். ராணவ் வந்து Pavithra கிட்ட வந்து கேட்குறாப்புல. ஸோ Pavithra வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது வந்து ரொம்பவே வந்து டஃப் கொடுக்கணும், என்னால் முடியும்னு நினச்சி தான் நான் உள்ளே வந்தேன். ஸோ ஃபிஃப்டி டேஸ் நம்ம இருப்போம் அப்படின்னு நினச்சி தான் நான் உள்ளே வந்தேன், ஏதாவது பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் உள்ளே வந்தேன். ஆனால் மூணாவது நாளே என்னோடய கான்ஃபிடன்ஸ் வந்து உடஞ்சிருச்சு, எனக்கு செட் ஆகாதோ அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளே வந்து தோணிடுச்சு, எனக்குள்ளே பயங்கரமான ஒரு பயம் வந்துருச்சு, என்ன பண்ணுறதுனே வந்து புரியாமல் வந்து நான் இருந்தேன். மைண்டு கம்ப்ளீட்டாக வந்து எனக்கு ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ இன்னொருத்தர் கூட வந்து எனக்கு கான்வர்சேஷன் வச்சுக்கவே வந்து என்னால் வந்து முடியவே இல்லை. அப்போது நான் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது, நான் ரொம்பவே வந்து பயந்துட்டேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வெளியே சொல்லிட்டா நம்மளை வீக் அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காகவே நான் சொல்லாமல் இருந்தேன். எனக்குள்ளே ஒரு செல்ஃப் டவுட் வந்து வந்துடுச்சு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன ஆச்சு அப்படின்னா, சரி நம்ம ஒரு டிசிஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் டிசிஷன் எடுத்தேன். நம்மளை எல்லாருமே வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, நம்ம அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நாம் ப்ரூஃப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு முடிவு எடுத்தேன். அந்த ஒரு முடிவில் தான் நான் இப்போ வந்து ஓடிட்டுருக்கேன். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து ப்ரூஃப் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் ஓடிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போட்டு உடைச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ Pavithra கிட்ட ஒரு பயங்கரமான ஒரு கான்ஃபிடன்ஸ் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுது. ஸோ இப்போ தான் வந்து ஓப்பனாக வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி பயங்கரமாக பயந்துட்டு இருந்திருக்காங்க போல். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு வந்தப்போ எல்லாருமே ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து பயங்கரமாக ஜாலியாக சூப்பராக வந்து நினச்சி வந்தாங்க. பட் ஆனால் பிக் பாஸ் வீடு ஒன்று வந்து பண்ணோம். ஸோ அதுதான் வந்து Pavithraவுக்கும் வந்து நடந்திருக்கு. பட் இப்போது Pavithra வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக அவங்க சொன்னது வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து அவங்க சொன்ன விஷயங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.